நீலகிரி மாவட்டம் உதகையில் சுமார் 33 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 29 அரசு துறைகளுக்கான ஒருங்கிணைந்த கட்டடம் கட்டும் பணி நிறைவடைந்துள்ளது. இதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அம்மாவட்ட மக்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர். சுற்றுலா தலமான உதகையில் அரசு துறை அலுவலகங்கள் தனியார் வாடகை கட்டடங்களில் இயங்கி வருகின்றன. ஒவ்வொரு அலுவலகமும் வெவ்வேறு இடங்களில் அமைந்துள்ளன. இதனால் பொதுமக்கள் அரசு துறை அலுவலகங்களுக்கு செல்வதற்கு பெரிதும் சிரமப்பட்டு வந்தனர். இதனை உணர்ந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உதகை பிங்கர் போஸ்ட் பகுதியில் 7 ஏக்கர் பரப்பளவில் வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடத்தில் சுமார் 33 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 29 துறைக்கான ஒருங்கிணைந்த கட்டடத்தை கட்ட உத்தரவிட்டார். இந்த பணிகள் தற்போது முடிவடைந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக விரைவில் திறக்கப்பட உள்ளன. அரசு துறை அலுவலகங்கள் ஒரே இடத்தில் இருப்பதால் கால விரயமும் அலைச்சலும் தவிர்க்கப்பட்டுள்ளன. இதனால் உதகை மக்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
நீலகிரி மாவட்டத்தின் அரசு துறை அலுவலகங்கள் உதகை நகரிலே பல தனியார் கட்டிடங்களில் பல இடங்களில் செயல்பட்டு கொண்டு வந்தன. இந்நிலையில் உதகையில் நீலகிரி மாவட்ட மக்களின் நலன் கருதி ஒரே இடத்தில் 29 அரசு அலுவலகங்கள் அமைய பெற்றிருப்பது நீலகிரி மக்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதமாகும்.
நீலகிரி மாவட்டத்தில் அனைத்து அரசு அலுவலகங்களும் வாடகை கட்டடத்தில், தனியார் கட்டடத்தில் இயங்கி வந்தது. மாண்புமிகு அம்மா அவர்கள் 33 கோடி நிதி ஒதுக்கி 29 துறையும் ஒரே இடத்துல வந்து செயல்படுற மாதிரி எங்களுக்கு நீலகிரி மாவட்ட மக்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ எங்களுக்கு அங்கங்கே போக வேண்டிய அலைச்சல் எல்லாம் எதுவுமே இல்லை. நாங்கள் எப்போவுமே இப்போ ஒரே இடத்துல போய் வாங்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது.
மாவட்டம் உதகையில் உள்ள அரசு துறை அலுவலகங்கள் தனியார் கட்டிடங்களில் இயங்கி வந்தன. ஒவ்வொரு அரசு துறை அலுவலகங்களும் வெவ்வேறு இடங்களில் காணப்பட்டது. இதனால் பொதுமக்கள் ஒவ்வொரு அலுவலகங்களுக்கும் சென்று வருவதற்கான சிரமம் ஏற்பட்டிருந்தது. இதனை கருத்தில் கொண்டு பொதுமக்களின் நலன் கருதியும் தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் 33 கோடி ரூபாய் செலவில் பிங்கர் போஸ்ட் அருகில் 29 துறைகளுக்கான ஒரே இடத்தில் அரசு அலுவலகங்களை கட்டியுள்ளார். இந்த கட்டிடங்கள் மூலம் பொதுமக்களுக்கு மிகவும் பிரயோஜனம் உள்ளமாக இருக்கிறது. Jaya Plus செய்திகளுக்காக ஊட்டியிலிருந்து சிவகுமார்.